முதல்ல பிள்ளை வளர்ப்பிலே முக்கியத்துவமானது என்ன தெரியுமா பிள்ளைகளோடு பேச பழக வேண்டும் பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் உபதேசம் பண்றாரு அந்த உபதேசம் இரையச்சத்தை ஒட்டிய உபதேசம் முதலாவது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அறிவுரையே என்னன்னா அல்லாஹு என்றால் யார் அல்லாஹுடைய பண்புகள் என்ன அல்லாஹுடைய பண்பாடுகள் என்ன அல்லாஹு தாலா உங்களை படைத்திருக்கிறான் அல்லாஹ் உங்களுக்கு உயிரை தந்திருக்கிறான் அல்லா சுவாசத்தை தந்திருக்கிறான் அல்லா உணவை தந்திருக்கிறான் நல்ல ஆடையை தந்திருக்கிறான் நல்ல இரண்டு கைகள் இரண்டு கண்கள் வாய் மூக்கு இப்படி எல்லாவற்றையும் சிறப்பாக தந்திருக்கிறான் தந்த அந்த இறைவனுக்கு மாற்றமாக இறைவனை வணங்காது வேறு ஒருவரிடத்தில் போய் கையேந்துகிறோம் அல்லது வேறு ஒருவரை கடவுள் என்று நினைக்கிறோம் அப்படி நினைத்தால் அது இணை வைப்பு அது சிறுக்கு அது மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்று தன்னுடைய மகனுக்கு ஆரம்பமாகவே சொல்லிக் கொடுக்கிறாங்க இங்க பல கட்டங்களில் இறைவனை நம்ம எப்படி டெலிவர் பண்றோம்னு சொன்னா பிள்ளை இடத்துல பயந்த ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கிற விதமான செய்திகளையும் சொல்கிறோம் குழந்தை பிள்ளையா இருப்பாங்க இரவன் நரகத்துல போட்டுருவான் இறைவன் சுற்றுவான் இறைவன் நெருப்புல போட்டுருவான் இது வந்து தண்டனைக்குரிய பகுதி அதை விட ஆழமான பகுதி எதுன்னு சொன்னா இறைவனுடைய கருணை இறைவனுடைய அன்பு இறைவனுடைய பாசம் அல்ல எப்படிப்பட்டவன் தெரியுமா தாயை விட பல மடங்கு இரக்கம் உள்ளவன்

அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் தனது தூதர்களை காலத்திற்கு காலம் அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான் அந்த அடிப்படையில் இந்த உலகக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் திருமறை குரானை நம்முடைய வழிகாட்டியாகவும் விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் ரசூல்லாஹி சல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குரானுடைய வழிகாட்டல் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும் இந்த வழிகாட்டுதல்களுக்கு வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே ஏற்றுக்கொண்டு அதன்படியே இந்த உலகத்தில் வாழ்ந்து நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் முயற்சிக்க வேண்டும் என்கிற செய்தியை சொன்னவனாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டியாக திருமறை குரானை தந்த இறைவன் அதனுடைய விளக்க உரையாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலம் அவர்களை நமக்கு தந்திருக்கிறான் நபிகள் நாயகம் சல்லாஹு அலைய் வல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எப்படி வாழ வேண்டும் வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் வாழ்வினுடைய பண்புகள் பண்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் அணு அணுவாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்நாளில் வாழ்க்கையாகவே வாழ்ந்தும் காட்டி இருக்கிறார்கள் எனவே அல்லாவுடைய தூதர் செலவ அவருடைய வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு சுரைக்காய் போன்று இருக்கக்கூடிய ஒன்று அல்ல ஒன்றாக எழுத்துகளுக்குரிய ஒரு தத்துவமாக ரசாய் சலாஹம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை அமைக்காமல் தானே வாழ்ந்து காட்டி இப்படித்தான் வாழ வேண்டும் ஒரு மனிதனால் வாழ முடியும் என்பதையும் நமக்கு எடுத்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள் அந்த திருமறை குரானுடைய வழிகாட்டுதல்களை நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா திருமறை குரான் மிக அழகான பல செய்திகளை சொல்லுகிறார் அதே நேரத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கான மிக தத்ரூபமான பல செய்தி நமக்கு பார்க்குறோம் நிறைய பிள்ளை வளர்ப்பு செயல்பாடுகள் எப்படியான மாற்றங்கள் ஏற்படுகிறது அவர்களை ஒரு சரியான வழியில் கொண்டு செல்வது எப்படி என்பதை பற்றிய புரிதல் ஒரு நிலைமையை நம்ம நேரடியாகவே பார்க்க முடிகிறது ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு பருவத்தை எட்டுவதற்கு முன்பதாகவே தாங்கள் போதை வயப்படுகிறார்கள் அல்லது சினிமாக்கள் கூத்துக்கள் பாட்டுக்கள் என்று அந்த பகுதிகளில் சீரழியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும் அதை தாண்டி பல குற்றங்களில் ஈடுபடக்கூடிய பிள்ளைகளை குழந்தைகளை இளைஞர்களை இளம் பெண்களை நம்ம பார்க்க முடிகிறது இப்படியானவர்கள் எல்லாம் இப்படி உருவாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் திருமலை குரானுடைய வழிகாட்டலையும் நபிகள் நாயகம் சலாஹு அலை வசலம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களையும் நம்ம ஆரம்பம் முதலாகவே பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் அந்த அடிப்படையில் திருமலை குரானுடைய ஒரு ஒரு அத்தியாயம் இருக்கிறது சூரா என்கிற ஒரு மனிதர் இவர் ஒரு நபியாண்டு இவர் ஒரு நபி கிடையாது லுக்மான் அலி இஸ்லாம் அவர்கள் இந்த உலகத்திலே என்ன பெரிய சேவை செய்தார் என்று நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை போன்று ஒரு கொள்கை கோட்பாட்டை கொண்டு போய் நிறுத்த அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரசனோடு சண்டையிட்டார்களா என்றால் அப்படியான வேலைகள் செய்யவும் இல்லை அல்லது நபிகள் நாயகம் சல்லாஹுலாம் அவர்களை போன்று பிரச்சார களத்திலே ஒரு மும்முரமான ஒரு செயல்பாட்டாளராக இருந்தார்களா என்றால் அப்படியும் இல்லை நூகலை இஸ்லாம் அவர்களை போன்று அல்லாஹ் கட்டளையிட்டான் என்று நூகலை இஸ்லாம் அவர்கள் ஒரு கப்பலை கட்டினார்கள் இவர் அப்படி எதையாவது ஒன்றை செய்தாரா என்றால் அப்படியும் இல்லை இப்படி நீங்க நபிமார்கள் செய்த எந்த காரியத்தோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் அப்படியான எந்த வேலைகளையும் செய்யாத லுக்குமான் என்கிற ஒரு தனி நபர் ஒரு மனிதர் தன்னுடைய மகனுக்கு ஒரு உபதேசத்தை செய்திருக்கிறார் அந்த உபதேசத்தை தான் அல்லாஹு இந்த உலக மக்களுக்கு படிப்பினையாக எடுத்து காட்டுகிறான் ஒரு நல்லடியார் தன்னுடைய மகனுக்கு எப்படியான உபதேசங்களை செய்தார் அந்த உபதேசத்தை பற்றி அல்லாஹு தாலா ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான் கேட்டா லுக்மான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பிக்கிறார் உபதேசத்தை எப்படி அவர் தொடங்குகிறார் என்று சொன்னால் யா புனைய லா துஷ்ரிக் பில்லா அவர் ஒரு உபதேசம் பண்றார் அந்த உபதேசம் இரையச்சத்தை ஒட்டிய உபதேசம் முதலாவது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அறிவுரையே

மகனே நீ எக்காரணம் கொண்டும் அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே பிள்ளைகள்ட பேசுகிற பாஷையை கூட எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் நம்ம செல்ல குழந்தை செல்ல பிள்ளையன்னு கூப்பிடுவோமா இல்லையா குழந்தைகளை என்ன வார்த்தையை வச்சு கூப்பிடுவோமோ அந்த வார்த்தையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வார்த்தையாக்கினால் அந்த வார்த்தை தான் யாபுனைய ராஜா இங்க வா என் செல்ல பிள்ளை இங்கே வாங்க ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுவோம்ல அப்படியான ஒரு வார்த்தை தான் இந்த யா வார்த்தை அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா வரக்கூடிய ஒரு ஆழமான அன்பான ஒரு வார்த்தை அந்த வார்த்தையை சொல்லி எனது அன்பு

மக்கள் எல்லாம் வருகிற போது கப்பலிலே பாதுகாப்பாக தன்னுடைய மக்களை காப்பாற்றி கொண்டு போகிற நூகலை இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து யா புனை ஏற்கமானா என்னுடைய மகனே கப்பலில் நீ மேரிக்க ராஜா அப்பதான் பாதுகாப்பாக வருவே என்று கூப்பிடுகிறார்கள் இப்படி நபிமார்கள் பேசிய வார்த்தைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் பிள்ளைகளோடு குழந்தைகளோடு பேசியிருக்கிறார்கள் ஏன்னா முதல்ல பிள்ளை வளர்ப்பிலே முக்கியத்துவமானது என்ன தெரியுமா பிள்ளைகளோடு பேச பழக வேண்டும் பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுடைய முதல் ஆசான் யாருன்னு கேட்டால் தாயும் தகப்பனும் தான் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் முதலாவது ஆசிரியர்கள் தான் பிள்ளை எல்லாவற்றையும் படித்துக் கொள்கிறது நிறைய வார்த்தைகளை பார்க்கிறேன் கேட்க சகிக்க முடியாத வார்த்தைகள் அதை கைதட்டி சிரிக்கக்கூடிய பெற்றோரை எல்லாம் நம்ம பார்க்கிறோம் ஆனால் லுமான் அலி இஸ்லாம் அவர்கள் எப்படி அழகான ஒரு வார்த்தையை பேசுறாங்க எனது அருமை மகனே எனது அன்பு மகனே என்று அழைத்து லா துஷ்ரிக் பில்லா எக்காரணம் கொண்டு நீ அல்லாவுக்கு இணை வைத்து விடாதே இன்ன சிறு லதுலுமுன் அலீம் சிறுக்கு என்பது இணை வைத்தல் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல அது மிகப்பெரிய அநியாயம் அல்லாஹு தாலா உங்களை படைத்திருக்கிறான் அல்லாஹ் உங்களுக்கு உயிரை தந்திருக்கிறான் அல்லாஹ் சுவாசத்தை தந்திருக்கிறான் அல்லாஹ் உணவை தந்திருக்கிறான் நல்ல ஆடையை தந்திருக்கிறான் நல்ல இரண்டு கைகள் இரண்டு கண்கள் வாய் மூக்கு இப்படி எல்லாவற்றையும் சிறப்பாக தந்திருக்கிறான் தந்த அந்த இறைவனுக்கு மாற்றமாக இறைவனை வணங்காது வேறு ஒருவரிடத்தில் போய் கையேந்துகிறோம் அல்லது வேறு ஒருவரை கடவுள் என்று நினைக்கிறோம் அப்படி நினைத்தால் அது இணை வைப்பு அது சிறுக்கு அது மிகப்பெரிய அநியாயம் என்று தன்னுடைய மகனுக்கு ஆரம்பமாகவே சொல்லிக் கொடுக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு <displayed, bondes> <emangu> சும்மா விடல அவர் இணை வைப்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு மிக அழகாக தத்ரூபமாக புரிய வைக்கிறார் அந்த இணை வைப்பை பற்றி அவர் புரிய வைத்த அழகு இருக்குது இல்லை புரிய வைத்த முறை இருக்குது இல்லை அதுதான் இந்த உலகத்திலேயே மிக சிம்பிளான முறை அழகாக அவர் பிள்ளைக்கு பாட நடத்துறாரு பாருங்க யா புனைய இன்னஹா இந்த தக்கும் ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபி சஹரத்தின் ஔ ஃபி சமாவாத்தி ஔ ஃபில் அர்ழ் யாதி பிஹல்லா அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் என்கிறதை சொல்லி காட்டி அல்லாஹுக்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள் என்பதை அவர் பாடமாக எடுக்கிறார் சொல்லும்போது என்ன சொல்றார்னா யாபுனையே எனது அருமை மகனே இன்னஹா இன் தக்கும் இஸ்கால ஹப்பத்தின் ஒரு கடுகு அல்லது அதை விட ஒரு சிறிய பொருள் அது ஒரு கற்பாலைக்குள் இருக்கிறது என்று வைத்துக்கொள் ஒரு கட்பாறை இருக்குது அதுக்குள்ள கடுகு அல்லது அதை பொருள் இருக்கிறது அடியிலே இருக்கிறது யாருக்காவது தெரியுமா யாருக்காவது கொண்டு வர முடியுமா வானங்களுக்கு உள்ளே இருக்கிறது சேட்டலைட்டுகளால் கண்டுபிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியாது பூமிக்கு அடியிலே இருக்கிறது எந்த ஒரு நவீன கருவியாலையும் கண்டுபிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியாது பாறைக்குள் இருக்கிறது கண்டுபிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியாது எனும்போது அது யாருக்கு தெரியும்னா உங்க நீங்க கண்டுபிடிச்ச தெரியாது நீங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய நவீன கருவிகளுக்கு தெரியாது உங்களுடைய விஞ்ஞானிகளுக்கு தெரியாது தெரியாத ஒரு விவகாரம் அல்லாஹுக்கு தெரியும் அதனால தான் பாறை சொல்லப்படுகிறது வானங்கள் சொல்லப்படுகிறது பூமியும் சொல்லப்படுகிறது ஒன்னு மட்டும் சொல்லிட்டு விடல பாறைக்குள்ள ஒன்னு இருந்தாலும் யாருக்கும் தெரியலன்னா இறைவனுக்கு அது தெரியும் வானங்களுக்குள்ள வானம் என்று சொல்லல வானங்கள் வானங்களுக்கு உள்ள எது இருந்தாலும் அது இறைவனுக்கு தெரியும் பூமிக்குள்ள இருந்தாலும் அது ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் அந்த ரப்புல் ஆலமீனை தான் நம்ம வணங்கணும் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நீங்கள் இணை வைத்து விட கூடாது மகனே என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய மகனுக்கு இணை வைப்பினுடைய பாரதூரத்தை மிக அழகாக சிம்பிளாக தெளிவுபடுத்தக்கூடிய காட்சியை இந்த அத்தியாயத்தில் இந்த பகுதியில் நம்ம பார்க்க முடிகிறது அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன அல்லாஹு அன்பானவன் அல்லாஹு கருணையானவன் அல்லாஹு தாலா இறக்க குணம் கொண்டவன் அல்லாஹு தாலாவை நாம் வணங்க வேண்டும் அவனுக்கு நாம் இணை வைத்து விடக்கூடாது இங்கே பல கட்டங்களில் இறைவனை நம்ம எப்படி டெலிவர் பண்ணுறோம்னு சொன்னால் பிள்ளை இடத்துல பயந்த ஒரு ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கிற விதமான செய்திகளையும் சொல்கிறோம் இறைவன் ஒரு பக்கத்தை மட்டும் சொல்கிறது குழந்தை பிள்ளையாக இருப்பான் இறைவன் நரகத்தில் போட்டுருவான் இறைவன் சுற்றுவான் இறைவன் நெருப்பில் போட்டுருவான் இது வந்து தண்டனைக்குரிய பகுதி அதை விட ஆழமான பகுதி எதுன்னு சொன்னா இறைவனுடைய கருணை இறைவனுடைய அன்பு இறைவனுடைய பாசம் அல்ல விட பல மடங்கு இரக்கம் உள்ளவன் என் நான் தந்தையாக இருக்கிறேன் என்னை விட பல மடங்கு இரக்கமானவன் உன் நீ வணங்கக்கூடிய இறைவன் நீ கேட்கிறதையெல்லாம் அவன் தருவான் என்னால கூட தர முடியாது ராஜா ஆனா இறைவன் நீ கேட்கிற எல்லாற்ற எல்லாவற்றையும் தருவான் உன் தாய் தராத அத்தனையும் உன்னுடைய ரப்பு தருவான் அவனுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கிறது என்று அல்லாஹினுடைய பவர் அல்லாஹுடைய சக்தியை சொல்லிக் கொடுக்கிற அதே நேரம் அல்லாஹினுடைய கருணையை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லாஹு தாலாவுடைய இரக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் முதல்ல அல்லாஹு தாலா நம்ம சொல்லும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மானின் ரஹீம் தானே அல்லாஹு தாலா ரஹ்மான் அல்லாஹு தாலா ரஹீம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் இதுக்கு மொழிபெயர்க்க முடியுமா இதை விட என்ன மொழிபெயர்ப்பு கொண்டு வர முடியும் அர் என்கிற வார்த்தை அல்லாஹு அளவே இல்லாத அர் ரஹ்மான் என்கிற வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பை நம்ம எப்படி கொடுக்குறோம் அளவற்ற அருளாளன் அளவே இல்லாத அருள் செய்யக்கூடியவன் அர் ரஹீம் நிகரே இல்லாத கருணை காட்டக்கூடியவன் இப்படிப்பட்ட அல்லாஹுவை பற்றிய செய்திகளை பிள்ளை இடத்துல முதல்ல கொடுக்கணும் இறைவன் யார் தெரியுமா எவ்வளவு பாசமானவன் தெரியுமா எவ்வளவு கருணையானவன் தெரியுமா அதை சொன்னதற்கு பிறகு அந்த இறைவனுக்கு நீ இணை வைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயம் அப்படியான ஒரு அநியாயத்தை பண்ணிராத என்பதை சொல்லுவதோடு சேர்த்து இறைவன் எப்படிப்பட்ட சக்தி இறைவன் என்பதைத்தான் கடற்பாறைக்குள்ளோ வானங்களுக்குள்ளோ பூமிக்குள்ளோ எது இருந்தாலும் தெரியும் எனவே அந்த இறைவனுக்கு நீங்கள் இணை வைத்துவிடக் கூடாது என்பதைத்தான் தன்னுடைய மகனுக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறார்கள் எனவே பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதியே என்னன்னு பகுதியை அச்சத்துக்குரிய ஒரு பகுதி என் புள்ள ஒழுக்கமாக வளரல என் பிள்ள சொல்றது கேட்க மாட்டேங்கிறான் என் பிள்ள ஒழுங்கா மற்ற மற்ற காரியங்களை பார்க்க மாட்டேங்கிறான் எத்தனை குறைகளை சொல்லி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக பிள்ளைகள் விவகாரத்தில் நிறைய பெற்றோர் என் பிள்ளை ஒழுங்கா படிக்கிறான் இல்லை அதுல மட்டும் கவனம் செலுத்துறோம் என் பிள்ளை தன்னுடைய பிள்ளையினுடைய ஒழுக்கத்தை பற்றிய கவனம் எங்கே போனது தன்னுடைய பிள்ளையினுடைய தொழுகையை பற்றிய கவனம் எங்கே போனது தன்னுடைய பிள்ளையினுடைய இறையச்சத்தை பற்றிய கவனம் எங்கே போனது இறையச்சத்தை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டோம்னாலே போதுங்க அல்லாஹனுடைய ஆற்றலை பற்றிய தகவலை மட்டும் தெளிவாக கொடுத்துட்டோம்னாலே போதுமானது அல்லாஹ் யார் என்பதை தெளிவாக கொடுத்துட்டோம்னாலே அது போதுமானது பிள்ளை என்ன பண்ணுவான் ஒரு பிரச்சனை வருகுதா இஹிலாஸோட முடிவெடுப்பான் இறை அச்சத்தோட முடிவெடுப்பான் சரியா பிள்ளையா இதை செஞ்சா இறைவன் இடத்துல தப்ப முடியுமா முடியாதா வளர்ந்து பெரியாரா வந்துட்டான் பிசினஸ் பண்றான் வட்டி ஹராம் ஹலால் இதெல்லாம் நீங்க அப்போ பாறை நடத்தவே தேவையில்லை அவனுக்கே அது புரியும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது இறைவன் இதை வேண்டாம் என்று சொல்லிருக்கிறான் எனவே நான் இதை செய்யக்கூடாது நான் வணங்க வேண்டிய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் அவன் அல்லாத யாரையும் நான் வணங்கிவிடக்கூடாது அவன் அல்லாத யாரிடத்திலும் நான் துவா கேட்டு விடக்கூடாது அவன் அல்லாத யாரு நான் பிரார்த்தனை செய்து விடக்கூடாது அவனை மாத்திரம்தான் நான் வணங்க வேண்டும் என்பதுல <imitation> <imitation> ஒரு பையன் எப்போ உறுதியாக இருப்பான்னு சொன்னா இந்த லுகுமான் அலி இஸ்லாம் அவர்கள் எப்படி தன்னுடைய மகனுக்கு இந்த தத்துவங்களை சொல்லி கொடுத்தார்களோ இறைவனுடைய பவரை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்களோ இறைவனுடைய கருணையை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்களோ இறைவனை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே போன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவனை பற்றிய செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படி கொடுக்கிற போதுதான் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளையும் ஒரு எஹ்லாசான உள தூய்மையான தக்குவா உள்ள இரையச்சம் உள்ள குழந்தையாக நாளைய உலகத்திலே பரிணமிப்பதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும் எனவே அப்படிப்பட்ட ஒரு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குவதற்கு அல்லாஹு தலா பாக்கியத்தை தந்தார்கள் உரிவானாக வாகிறது இல்லாஹி ரப்பில் ஆலமின்